ஹாய், வாங்க பாருங்கள், முருங்கை மரத்தில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இந்த கே முருங்கைக்கிழை ஃபுல்லாக எங்களுக்கு கரண்ட் வயர்லேயே தான் இருக்குது. அதனால் போய் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. உடனே கிளையெல்லாம் நிறைய கிளை உடச்சி எடுத்துட்டோம். சரி, பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த கீரை அவ்வளோ ஹெல்த்தியானது, எல்லாருக்குமே தெரியும் முருங்கைக்கீரை எவ்வளோ சத்தானது. அதுவும் பூ பிஞ்சோடையே எல்லாம் உடச்சிட்டு வந்துட்டோம். இது எங்கள் முருங்கைக்காய் பாருங்கள், இவ்வளோ பெருசு இருந்தாலும் ஆனால் இது குழம்புல போட்டால் வெறும் சோத்துக்காய். இது பார்த்தா இவ்வளோ முத்தலாக இருக்கும், ஆனால் இது வந்து உள்ளே சதையாக தான் இருக்கும். அப்படியே கிள கிளையாக எல்லாம் உடச்சிட்டு இன்னும் நிறைய கிடக்குது. சரி, இது வரைக்கும் பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த பூவெல்லாம் போட்டு செய்யுங்க, மனசே அடிச்சிக்கிச்சு. இந்த பூ காய்க்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். இந்த மரத்தை வச்சு வளர்த்தி பெரிய மரமாகி எவ்வளோ இது எத்தனை காய் காய்ச்சிருக்கும் பாருங்கள். எங்களுக்கு காய் பூ எந்த அளவுக்கு வைக்குதோ அந்த அளவுக்கு காய்க்கும். இது எப்பயுமே இந்த மரம் சீசனுங்க, சீசனுக்குன்னு இல்லைங்க, எப்போ பாரு முருங்கைக்காய் இருக்கும், மரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். வாங்க, சூப்பராக இந்த இலையெல்லாம் உருவி சூப்பராக ஒரு பொரியல் செய்யலாம். ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக ஹெல்த்தியானது முருங்கை மரத்துலேருந்து முருங்கைக்கீரை உடச்சி எடுத்துகிட்டு வந்து, அது அந்த பக்கம் கரண்ட் கம்பத்தில் போனால் நிறைய முருங்கைக்கீரை உடச்சிட்டோம். இன்றைக்கி கொ பெரிய பெரிய கிளையெல்லாம் வெட்டிட்டோம். சரி, முருங்கைக்கீரை அவ்வளோ சத்து, எல்லாருக்குமே தெரியும் இந்த முருங்கைக்கீரையினால் எவ்வளோ சத்து இருக்குன்னு. நான் என்ன பண்ணேன், நல்லா பொடி பொடியாக பாருங்கள், நல்லா இலையெல்லாம் நல்லா அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு இலையை கிள்ளிட்டு வந்து அப்படியே அந்த கையிலேயே இலசாக இருக்குது, நல்லா கையிலேயே அப்படியே ரெண்டாக மூணாக கிள்ளி போட்டுக்கிட்டேன். முழுசும் போட்டால் குழந்தைங்களுக்கெல்லாம் ஜீரணம் ஆகாது. அதனால் நீங்கள் கத்தியில் கட் பண்ணிக்கலாம், இல்லை அருவாமனையில் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நான் பண்ண மாதிரி கையிலேயே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு மூணாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதை வச்சு சூப்பராக ஒரு பொரியல் செய்யலாம். அதுக்கு தேவையானது கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க. முருங்கைக்கீரை சூடு, சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு. சின்ன வெங்காயத்தில் நிறைய சத்து இருக்குது. அதனால் நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட் சின்ன வெங்காயம் தான். நீங்களும் இப்போல்லாம் ரொம்ப விலை கம்மி, ரெண்டரை கிலோ நூறுரூபா தான். சின்ன வெங்காயம் வாங்கிக்கோங்க. ஒரு ஐம்பது வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு முருங்கைக்கீரை அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கார மிளகா, நல்லா ஊர் மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் தட்டி வச்சுருக்கேன். கட்டாயம் தேங்காய் போடணும். இந்த ஒரு மூடி தேங்காய் அப்படியே திருவி வச்சுருக்கேன். தேங்காய் உடச்சி கட்டாயம் தேங்காய் போடுங்க. தேங்காய் போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டே தனி லெவல். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக முருங்கைக்கீரை வச்சு சூப்பராக ஒரு பொரியல் செய்யலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறையா பார்க்குறீங்க, பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ரொம்ப நீங்கள் வந்து கட்டாயம் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றி செய்யுங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு. கட்டாயம் சீரகம் போடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஐம்பது வெங்காயத்துக்கு மேலேயே போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும். வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் இவ்வளோ முருங்கைக்கீரைக்கு நூறு வெங்காயம் கூட போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன் காரம். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி மிளகாய் போடுங்க. ஏன்னா மிளகாய் தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. சூப்பராக எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துடணும். இஞ்சி பூண்டெல்லாம் தீய விட்றாதீங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம அலசி வடிகட்டி வச்சுருக்க முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கீரை இருக்குது இல்லைங்களா, ஒரு வானல் கீரை வருது. ஆனால் பெரட்டினா பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. ஒரு கிண்ணம் கீரை கூட வராது. நிறையா டைம் நான் இவ்வளோ கீரை எதுக்கு, நம்ம இவ்வளோ கீரை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நினச்சி நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். கடைசியாக அது கிளறுனா வறுத்த பின்னாடி அது கொஞ்சம் தான் வரும், ரெண்டு பேருக்கு கூட வராது. அதனால தான் இந்த தடவை நிறைய கீரை எடுத்து செய்கிறேன். ஒரு பக்கத்தில் எல்லாத்துக்குமே நிறையா கொடுத்துட்டோம். எல்லாம் ரெண்டு மூணு பேருக்கெல்லாம் உடச்சி உடச்சி கொடுத்துட்டேன். வேஸ்ட் பண்ணக்கூடாது. முருங்கைக்கீரை கிடைக்கிறது கஷ்டம் டவுனுக்குள்ளார. ரெண்டாவது அப்படியே டைரெக்டாக பாருங்க, ஒருத்தர் இப்போ கொண்டாந்து விற்றுட்டு போகிறாரு. சின்ன கட்டு வாடி போயிருக்கு, இருபத்தஞ்சி ரூபா. அதையும் வாங்குறாங்க எல்லோரும். அதனால் எல்லாருக்கும் சும்மாவே நான் உடச்சி கொடுத்துட்டு ஒரு மூணு பேருக்கு கூப்பிட்டு நிறைய கீரை உடச்சிட்டோம், கிளைய வெட்டிட்டோம். சரி நாமளும் செய்யலான்ட்டு நல்லா கொழுந்தாக எடுத்துகிட்டு வந்து இது வதக்கினா எவ்வளோ ஆகுது பாருங்க. இன்னும் இங்கே வெங்காயம் போடக்குள்ளேயே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் மறந்துட்டேன். அது வந்து மஞ்சள் வாசனை அடிக்காது. நம்ம வெங்காயம் வதங்கின உடனே அந்த எண்ணெயிலேயே ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், கட்டாயம் மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஜீரண சக்தி. மஞ்சத்தூள் கட்டாயம் போடுங்க.
இந்த முருங்கைக்கீரையை நல்லா வதக்கிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். முருங்கைக்கீரை வேகலைன்னா வயிற்று வலிக்கும், லூஸ் மோஷன் கட்டாயம் போகும். அதனால் முருங்கைக்கீரை செய்யறது மட்டும் கரெக்டாக செஞ்சு கரெக்டாக சாப்பிட்ணும். இதில் கொஞ்சம் வேகாத போயிடுச்சுன்னா கூட கட்டாயம் வயிற்று வலிக்கும், லூஸ் மோஷன் போகும், அவ்வளோதான். அதனால் இதை ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் தண்ணியை வடிகட்டி எண்ணெயில் வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. தூள் உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு போட்டுறாதீங்க, கல் உப்பு கரையாது. ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு. உப்பு நான் எப்பயுமே சொல்லுவேன், கம்மியாக இருந்தால் கூட போட்டுக்கலாம், அதிகமாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு. நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளிக்கலாம். உங்களுக்கு காரம் நல்லா சுருக்குன்னு வேணுன்னா கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இறக்க போக்குள்ள போட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது சாதத்தில் போட்டு நல்லா சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு நான் குழந்தைங்களுக்கெல்லாம் வெறுமையாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் சாதத்தில் போட்டு ஊட்டி விட்ருவேன். அப்போ தான் பேத்தி பேராண்டி சாப்பிடுவாங்க. அது முருங்கைக்கீரை அவ்வளோ சத்துங்க. இந்த கால் வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்க, லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. முடி கொட்டாது, முடி நல்லா வளர்ச்சி அடையும். நல்லா அவ்வளோ நல்லது இந்த முருங்கைக்கீரை. நிறைய பேர் இதை சாதாரணமாக நினச்சிட்டு இது செய்யறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் செய்யறதில்ல. அது யார் உருவுறது, அது யாருக்கு பொறுமையாக செய்யறது. லைட்டாக நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, சல்லுன்னு போயிடும். சும்மா இந்த காஃபி டம்ளரில் ஒரு கால் டம்ளர். இப்போ இது வதக்கிறதுலேயே நல்லா வதங்கிடுச்சு. ஏன்னா எல்லாம் இளங்கீரை. நீங்கள் இந்த மார்க்கெட்டில் தெருவில் வரதெல்லாம் வாங்கினா அரை டம்ளர் தண்ணியே தெளிங்க. அதெல்லாம் வாடி போய் அவங்க எப்போ உடைக்கிறாங்க என்னன்னே தெரியாது. இது நம்ம உடனே இப்போ உடச்சிட்டு வந்து இப்பயே செய்கிறதுனால பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வறுத்தா நல்லா வதங்கிடுது. அவ்வளோதான். இதுலேயே நல்லா தண்ணி தெளித்து கீரை எடுத்து நசுங்குனா அப்படியே பூவாட்டம் நசுங்கிடணும். அப்போ தான் கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். கீரை வேக சாப்பிட்றாதீங்க. அப்படியே ஸ்லோவ்லேயே வேகட்டும். தண்ணி தெளிச்சிருக்கோம். ஸ்லோவாக வச்சு ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடணும். அப்போ தான் கீரை கெடாத இருக்கும், நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் வேகணும் பாருங்கள். நசுங்குனா நசுங்கலை, இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். தண்ணி இருக்குது, அதிலே வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு, நல்லா வாசனை பாருங்கள். பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்லாம் போல் இருக்குது. நல்லா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கணும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. ஆ நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம இந்த தேங்காயை போட்டுக்குவோம். நல்லா துருவி வச்சுருக்கேன் பாருங்கள் தேங்காய் நிறையா. இது தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய தேங்காய் போட்டிருக்கேன். பெரிய தேங்காய் உடச்சி அந்த அடி மூடி ஃபுல்லாக திருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். திருவி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள அந்த டேஸ்ட்டு தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப அப்படியே கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கத்தியில் கட் பண்ணி போட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். இது திருவி போட்டால் சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி, அவ்வளோதான். முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வெறுமையாக அப்படியே சுட சுட சாதம் வடித்து அந்த சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு லெவலே வேறு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ இருந்தது, ஒரு வடிகட்டுறது நிறைய இருந்தது. எவ்வளோ ஆயிருக்கு பாருங்க, கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சம் சா சுட சுட சாதத்தில் இது போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா செம்ம. ஆனால் சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. முருங்கைக்கீரையும் ரொம்ப இரும்பு சத்து நிறைஞ்சது, சின்ன வெங்காயத்துலேயும் நிறைய சத்து. அதனால் குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சூடாக இருக்குது. எல்லா வீடியோவும் ஆவி பறக்கிறத சாப்பிட்ற வேலை தான். செம்ம செம்ம செம்ம. இது நான் கொஞ்சம் தட்டில் போட்டு இப்போ வெறுமையாக சாப்பிட்டு தான் அடுத்த வேலை செய்வேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு.